சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீயே நம்ப முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை தான் உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். நீ எதை இழந்துட்டோ நினச்சி வருத்தப்படுகிறாயோ அதை உன் வாழ்க்கையில மீட்டெடுத்து உன் கைகளில் ஒப்படைக்கப் போகிறேன். உன்னை மனசுக்குள்ள நினைக்கும் போதெல்லாம் எனக்கு தெம்பும் தைரியமும் வருகிறது என நீ சொல்கிறாய்தானே? அப்படி இருக்கும்போது முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டு சந்தோஷமா வாழ்றதுக்கான வழியை பாரு. எப்போதும் இன்முகத்தோட எல்லாரிடமும் கருணையோட அன்போட பாசத்தோட பேசக்கூடிய என் செல்ல பிள்ளையான உனக்கு ஒரு கஷ்டம் வரும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன். இந்த உலகத்துல உள்ளவங்க பணத்தை பெருசா நினைச்சு வாழ்ந்தாலும் பணங்கிறது இந்த உலகத்துல மட்டும்தான் செல்லுபடியாகக்கூடிய விஷயமாக இருக்கு. அன்புதான் ஏழேழு உலகத்திற்கும் எப்போதும் நிலைத்து நிற்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள். பணம் தர்ற தெம்பை விட ஒரு மனிதனுக்கு மனசு தெம்பா இருந்ததுன்னா வாழ்க்கையில எதையும் சாதிக்க முடியும் என்பதை புரிந்து கொள் என் செல்வமே. நீ உன் மனசுல எந்த கவலையையும் வச்சுக்காம பாரத்தை சுமக்காம என் அப்பன் murugan என்னை காப்பாத்துவார் என்ற நம்பிக்கையோட இரு. வாழ்க்கையில இவங்க இவங்க நமக்கு இப்படி உதவி செய்வாங்க, அவங்க வந்து நமக்காக நிற்பாங்கன்னு எதையும் எப்போதும் யாரிடமும் எதிர்பார்க்காத. நீ எப்படி இருக்கணுமோ அப்படியே இருந்து விட்டு போ. உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்லதை செய்து தருவதற்காகவே உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நாம நேசிச்சது நடக்காதான்னு எதிர்பார்ப்போட ஏங்கி தவிக்கும் உன்னை நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன் என் செல்வமே. நீ என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்ட விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்ச பிறகும் நான் எப்படி உனக்கானதை உன் கைகளில் கொடுக்காம இருப்பேன்? உன் வாழ்க்கைக்கு முழு பொறுப்பாளனாகவும் உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படாத. நல்லது செய்கிறது உன்னுடைய குணம். எல்லாருக்கும் நல்லதை நினைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருக்கும்போது எதற்காகவும் வருந்த வேண்டாம். இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கு அவசியமான அத்தனையையும் நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். உன் வாழ்க்கையில உனக்காக எதுவும் செய்யாதவங்களும் உனக்கு நல்லது நினைக்காதவங்களையும் பற்றிய சிந்தனையும் குழப்பமும் உனக்கு வேண்டாம். அவங்கள பற்றி யோசிக்கிறத நிறுத்திட்டு உனக்கு நல்லது செய்யக்கூடிய நல்லதை நினைக்கக்கூடிய உன் அப்பன் murugan என்னை பற்றி நினை. உயிரே போகும் நிலை வந்தாலும் உன் வாழ்க்கையில நீ தைரியத்தை இழந்துடக்கூடாதுன்றத மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோ.
நீ சாதிக்க பிறந்த பிள்ளை அல்லவா? எப்போதும் துணிஞ்சு தைரியமா நின்னா கண்டிப்பா இந்த உலக வாழ்க்கையை உன்னால ஜெயிக்க முடியும். உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும் அளவுக்கு உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை உன் அப்பன் murugan கொடுக்கிறேன். நீ எப்போதும் எதற்காகவும் கலங்க வேண்டாம். மனக்குழப்பத்தில் இருக்கும் உன்னை விடுவித்து உனக்கு மன அமைதியையும் சந்தோஷத்தையும் செல்வ வளத்தையும் உன் மனக்காக உன் மனசுல நான் உருவாக்குறேன். இப்போது உனக்கு நல்ல நேரம் வந்துருச்சு. அதனால நீ இழந்ததை கூட சரி செஞ்சு மறுபடியும் சந்தோஷமா உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன். அதற்கான வேலைகளை எல்லாம் இன்று இரவோடு இரவாகவே நான் முடிச்சிடுறேன் என் செல்வமே. நீ என்னை பார்க்குற இந்த நிமிஷத்துல உன்னுடைய எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும். உனக்கான காலம் வர்ற வரைக்கும் நீ பொறுமையாக இருந்தீனா போதும். யார் உன்னை உதாசீனம் செஞ்சாலும் கேலி பண்ணி பேசினாலும் ஏளனமா எகத்தாளமா நினைச்சாலும் கூட எப்போதும் அவங்க எவ்வளவு உற்சாகமா வேலை செய்யறாங்க பாருன்னு ரசிக்க பழகு. ஒரு மனுஷன் நல்லா இருக்கணும்னு நினைச்சு நல்ல சிந்தனையோட வேலைகளை செய்பவர்களை காட்டிலும் இப்படி அடுத்தவனை அழிக்கிறதுக்காக வேலை செய்கிறவங்க எவ்வளவு உற்சாகமாக இருக்கிறாங்கன்னு பாரு. அடுத்தவனை அழிப்பதற்கே இவங்க இவ்வளவு வேகமாக வேலையை செய்கிறாங்கன்னா உன் வாழ்க்கையை நல்லா வாழ்றதுக்கு நீ எவ்வளவு வேகமாக புத்துணர்ச்சியாக உற்சாகத்தோட உன்னுடைய வேலைகளை செய்யணும்னு யோசிக்க பார் என் செல்வமே. எந்த நொடியில் வேண்டுமானாலும் உனக்கான மாற்றத்தை நான் உன் வாழ்க்கையில கொடுத்துருவேன். என்னுடைய நல்லாசிகள் எப்போதும் உனக்கு இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னை கீழே தள்ளி விட்டவங்க முன்பாகவே உன்னை எழுந்து நிற்க வச்சு ஜெயிச்சு வாழவும் வைப்பேன். முருகான்னு உன் வாய் சொன்னாலும் உன் மனசு என்னை அப்பான்னு கூப்பிடுறது எனக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட உன் வாழ்க்கையில எந்த குறையும் இல்லாமல் நிறைவாக நீ நிம்மதியாக வாழ்வதற்கு உண்டான அனைத்து விஷயங்களையும் நான் செஞ்சு தர்றேன். வறுமைக்கு பிறகு வரக்கூடிய செல்வமும், அழுகைக்கு பிறகு வரக்கூடிய தைரியமும், தோல்விக்கு பிறகு வரக்கூடிய வெற்றியும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிலைச்சு நிற்கும். அப்படிதான் இத்தனை நாளா அழுதுகிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் கஷ்டத்திலும் இருந்த உனக்காக இப்போது தெம்பையும் தைரியத்தையும் வெற்றியையும் செல்வத்தையும் கொடுக்க போறேன். என் அன்பு பிள்ளையானே, எதற்காகவும் கவலை கொள்ளாதே. நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நான் உனக்காக நடத்தி தரப்போறேன். திருச்செந்தூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்றது உன்னுடைய நீண்ட நாள் ஆசை. உன்னுடைய கோரிக்கைகளை நான் ஏற்றுக்கிட்டு கூடிய சீக்கிரம் உன்னை திருச்செந்தூர் வரவழைக்கிறேன். நீ எப்போதும் மனம் தளராம தைரியமாக இருந்துவிடு என் செல்வமே.
நீ செல்வ செழிப்போடு சந்தோஷத்தோடு வாழும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில உன்னுடைய விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் முயற்சிக்கெல்லாம் நிச்சயம் பலன் கிடைக்கும்படி என் அருளை உனக்கு அள்ளித்தரப்போறேன். இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கேன்ற நம்பிக்கை உனக்குள்ள இருக்கும்போது எப்படி உன்னுடைய ஆசைகளும் விருப்பங்களும் நிறைவேறாம போகும்? உன்னுடைய கனவை நனவாக்கி உன் வாழ்க்கையில எல்லா வெற்றிகளையும் தரப்போறேன். உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் எந்த அளவுக்கு பெருசா இருக்கோ அதை விட சிறப்பாக உன் வாழ்க்கையில உனக்கு நல்லது நடந்தே தீரும். அதை நான் நடத்தி காட்டியே தீருவேன். உன்னை கெடுக்க எத்தனை பேர் வந்தாலும் அதே இடத்துல உனக்கு துணையாக நான் வந்து நிற்பேன். என்னுடைய அன்பு பிள்ளையான உன்னை நான் ஒருபோதும் நிலைகுலைய விடமாட்டேன்றதை நம்பு. எந்த ரூபத்திலாவது நான் வந்து என்னுடைய 6 முகத்தாலும் 12 கரங்களாலும் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். நீயே யோசிக்காத அதிர்ஷ்டத்தையும் நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நான் உனக்காக நடத்தி முடிக்க போறேன். என் அன்பு பிள்ளையான நீ இனிமே எதை நினைச்சும் சோர்ந்து போக வேணாம். யாராவது உன்னை கட்டுப்படுத்த நினைக்கணும், உன்னை ஒரு எல்லைக்குள்ள பிடிச்சு வைக்கணும்னு நினைச்சாங்கன்னா எதுக்கும் கட்டுப்படாம வாழ்க்கையை ஜெயிச்சு வெற்றி பெறுவேன்றதுல உறுதியாக எல்லாத்தையும் கடந்து போய்கிட்டே இரு. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் விடுன்னு உனக்கு ஆறுதல் சொல்லவும் தைரியம் சொல்லவும் ஒருத்தர் இருந்துட்டா அது போதும் அல்லவா? உனக்கு ஆறுதலாகவும் தெம்பாகவும் தைரியத்தை கொடுக்கவும் உன் அப்பன் murugan நானே இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? எல்லாத்தையும் உன்னால் சரி செய்ய முடியும். தெம்பும் தைரியமும் அதிக அளவில் இருக்கக்கூடிய என் செல்ல பிள்ளையான நீ கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் பற்றி கவலைப்படாமல் இந்த நிகழ்காலத்தை நிம்மதியாக வாழ தயாராகு. உன் வாழ்க்கையில உனக்கான எல்லா வெற்றிகளையும் மிக பெரிய அளவில் நான் கொண்டு வந்து கொடுப்பேன். ஒருத்தர் சிரிச்சு சந்தோஷமா வாழ்றதுக்கு நீ காரணமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, யாருடைய அழுகைக்கும் நீ காரணமாக இருந்து விடாதே என் செல்வமே. உனக்கு தேவையான அனைத்தையும் நான் சிறப்பாக செஞ்சு கொடுத்து உன்னை புத்திசாலியா திறமசாலியா மாற்றி வசதியான செல்வாக்கான சந்தோஷமான பேரும் புகழுமான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பேன். உனக்காக உதவி செய்ய உன் அப்பன் murugan உன் கூட இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்படவே வேணாம். இனி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக உனக்கு நடந்தே தீரும். இந்த உலகத்துல நீ எதை மாற்றணும்னு நினைச்சாலும் அது முடியாத காரியம். எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய சக்தி படைச்ச murugan தான் அதை என் கைகளில் வைத்து கொண்டுள்ளேன். உனக்கான நல்ல மாற்றங்களை நான் கொடுத்து உன் வாழ்க்கையை நிச்சயம் வெற்றியுடையதாக ஆக்குவேன் என் செல்வமே.